காலமாயிட்டாரு. அப்ப என்னுடைய லக்னம் கேட்ட கேட்டது புதன், அது 8 குடையவர், அது 8ஆம் இடம் என்பது அவமானம். அப்ப என் லக்னம் கூட உட்கார்ந்து மாமன் இருக்கிற வரைக்கும் எனக்கு பேசுற தொடர்பே இல்லை. அந்த மாமன் அவர் காலமானதுக்கு அப்புறம் புதன் வந்து படிப்பு, தொழில், ஜாதகம், ஜோதிடம் வேலை செய்வாங்க. இது வரைக்கும் இல்ல. ஐங்கரன் ஜோசியத்துல ஐயா உடையதுல ஒரு வகுப்பு, நம்ம கோயம்புத்தூர்ல ஜோதிட குடும்ப நல சங்கம்ங்கிற ஒரு வகுப்பு, மூணாவது நம்ம ஐயா நாமக்கல்ல நம்ம ஐங்கரன் ஐயா சிவகுமார் ஐயா வந்து இதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தனால இது ஒரு வகுப்பு. 3 வகுப்பு தாங்க ஐயா இப்ப நான் எடுத்திருக்கேன். ஆனா 30 வருஷம் ஜோசியர். ஆனா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஜோசியை நான் பேசுவேன், நான் கிளாஸ் எடுப்பேன்னு எனக்கே தெரியாது. என்னமோ நம்ம மூவாயிரம் திருவள்ளுவர் குலத்துல பிறந்ததுனால நான் 13 வயசுல இருந்தே நிறைய அனுபவங்களை கத்து கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருந்தேன். இதை மக்கள் புடிச்சு போய் அவங்க நம்ம நம்ம ஐங்கரன் ஜோசியில அவங்க கோசலாம் இருக்காங்க. அவங்க கோசலம் அம்மா தான் பார்த்துட்டு அந்த மீட்டிங் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, எங்க எடுத்து வாங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் நீங்க பெரியவங்கம்மா, நீங்க கூப்பிடுறீங்க, இந்த ஜோதிட கலை காசு பணத்துக்காக நான் என்னைக்கு வரமாட்டேன், சும்மா கூப்பிடுங்க நான் வரேன்னு சொன்னேன். ஏன்னா ஜோதிடர்களுக்கு தட்சணைகள் இல்லாம ஜோதிடம் சொல்லணும்னு அந்த காலத்தை சொல்லி வச்சிருக்காங்க. வயிற்று கலவா 4 இட்லி சாப்பிட்டாலும் 4 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் 4 இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. அப்புறம் எதுக்கு காசு? ஆண்டவன் ஏதோ ஒரு வழியில நம்மளுக்கு கொடுப்பான். ஆனா ஜோதிடர்கள் கிட்ட போய் நாம முதல் முதல் இப்பதான் வளர்ந்து வர்றேன், இப்ப போய் நம்ம காசு கிரையம் பண்ணக்கூடாது. அம்மா நீங்க கூப்பிடுங்க, நம்ம அன்புக்காக வர்றேன் அப்படின்னு எனக்கு ஒரு வஸ்திரம் வச்சு கொடுக்குறாங்க, அது எவ்வளவு சந்தோஷம். ஒரு நாள் அவங்களை நினைச்சு உங்களை நினைச்சு நான் போட்டுக்குவேன், அது போதும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த கலை வளரணும். subam marimuthu ஒருத்தர் வந்தாரு, அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் சொல்லிக் கொடுத்து போனாரு அப்படின்னாலே அது ஒரு பெரிய ஆத்மா வாழ்த்து பண்ணலாம். அப்போ உங்க ஜாதகத்துல நான் வந்து இப்போ அவர் ஐயா கொடுத்தது எனக்கு நரசிம்மர் கோயில் புண்ணியம் கிடைச்சது. ஆஞ்சநேயர்ல வடமாலை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, உளுந்து வடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்க இங்க கீழே போய் அடிக்கடி தடிக்கி தடிக்கி உளுந்துறேன்னு சொன்னா அப்போ உளுந்து வடையில கோர்த்து உளுவா உளுந்து பிளஸ் உளுந்து, நான் உளுந்து எந்திரிச்சேன்னு சொல்றது பதிலா உழுகாம இருக்கணும்னா அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு வடமாலை வாங்கி சாப்பிட்டுனா அடிக்கடி கீழே விழுக மாட்டாங்க. அதை உளுந்து உளுந்து வடை செய்யுங்க அப்படின்னு ஒரு பரிகாரம் எடுத்துட்டு வந்தேன். அது பேரே இங்கிலீஷ்ல சீடி வடையா, சீடி வடை தாங்க, சீடி மாதிரி ஓட்டையா இருக்குல்ல, உளுந்து வடையில ஓட்டை போட்டிருப்பீங்கல்ல, அந்த வடை செஞ்சு கொண்டு போய் சாமிக்கு சாத்துனாங்கன்னா இப்ப வயசானவங்க மனநிலை பாதிக்கப்பட்டோ இல்ல படியிலிருந்து விழுந்துறதோ அந்த உளுந்து உளுந்து எந்திரிக்கிறது உளுந்து வடையோட போயிரும் அந்த தோஷம். சரி, எல்லாமே பரிகாரமாவே நீங்க பாருங்க. இனிமேல் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல அவங்க எப்படி உட்காரான்னு பாருங்க. அவர் கால் மேல கால் போட்டு உட்காருவாரு, அவர் மீசி நீ உட்காருவாரு, அப்படின்னு அவருக்கு எந்த கவலையிலையும் நீங்களே நினைச்சுக்கோங்க. அவர் போய் குறுகி உட்கார்ந்தாருன்னா என்ன சொல்ல போறாருன்னா அவர் ஏதோ பிரச்சனைக்கு நீங்களே முதல்ல முடிவு பண்ணுங்க.
எட்டி எட்டி பாப்பாரு. அதுல ஏதோ தெரியுதா தெரியல. நானும் பாப்பேன், என்ன எட்டி பாக்குறீங்க? இல்ல நீங்க கணிக்கிறது ஏதோ நீங்க ஒரு ஞானத்துல சொல்றீங்க, அதனால எட்டி பாத்துருங்க பாரு. நானும் பார்ப்பேன். அவர் எட்டி எட்டி பார்ப்பாரு. ஏன்னா அவர் ஆர்வத்தோட இருக்காரு. அவருக்கு ஏதோ நாலு விஷயம் டக்குன்னு சொல்லணும். அப்ப அவர் வந்தோடனே ஆர்வமா அவர் கத்துக்கிறாரு அப்படின்னா அவரோட பிரச்சனை தீருமான்னு எட்டி பாக்குறாரு. ஒரு அசால்ட்டா அப்படி உட்காந்துருப்பாரு, முள்ள கணிக்கிட்டு இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஜாதகத்துல முதல்ல வரும்போது நான் என்ன பண்ண தெரியல, ஜாதக கட்டத்துல கோச்சாரத்துல சந்திரன் இருக்குது இல்லையா? இன்னைக்கு ஒரு சந்திரன் எங்க போகுதுன்னு சொன்னீங்க,
இதுல
அது எந்த ராசி வச்சுக்கலாம்?
தனுசு ராசி.
சரி, தனுசுல வச்சுக்கிட்டு அவரோட ஜாதகத்துல தனுசை எந்த கிரகமே பாக்கலீங்கன்னா அவருக்கு பிரச்சனை எதுவுமே இல்லை. சும்மா நம்மள மருத்துவ கொண்டு போறாங்க. ஐயா புரியுதா சார்? என்ன புரியுது? தனுசு ராசியில சந்திரன் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. இந்த சந்திரன் தான் இன்னைக்கு போய் அவரை கூட்டிட்டு வந்துட்டு ஜோசி பார்க்க. அவரோட 9 கிரகமே தனுசு பார்க்கல. அப்ப இவர் எதுக்கு வந்துக்கிறாரு? என்ன எந்த பிரச்சனையும் கிடையாது அவருக்கு.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
நம்மள ஒருத்தருக்கு வந்துக்கிறாரு. முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு கைதட்டலி பாத்தீங்களா?
அப்படியே தண்ணி குடிக்கிறீங்க பாருங்க, அப்படியே தண்ணி குடிக்கிறீங்க.
ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கும் இல்லைங்களா ஐயா? ஒரு குரு பாக்குறதுன்னு வைங்க ஐயா, குரு பாக்குதுன்னு வச்சுக்கோங்க ஐயா. குரு பாக்குது, குரு பாக்குதுன்னா குருன்னா குழந்தையா?
குழந்தைகளால
அப்பா குருன்னா குழந்தையா? அவர் குழந்தை பத்தி மட்டும் கேட்கற வந்துருக்காரு, வேற எந்த கேள்வியுமே இல்லை. நீங்க வேற எங்கேயுமே நீங்க போகாதீங்க சார். 9 கிரகத்துல எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு போற சந்திரனை பார்க்குதோ அந்த கேள்வி மட்டும்தான் கேட்கறதுக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்காரு. வேற எதுக்கு வரல. நீங்களே எச்ச தெரிய மாட்டேங்கிறீங்க.
இன்றைய கோச்சார சந்திரன்.
இன்றைய போச்சா சார், இன்னைக்கு சந்திரன் தானே பிரபஞ்சத்தை போய் கூட்டிட்டு வந்திருக்குது.
ஆமா.
பிரபஞ்சம் இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்குது? தனுசுல போகுது. ஆல்ரெடி அவர் குரு மட்டும்தான் அவர் ஜாதகத்துல இருந்து பாக்குது. முதல்ல அவர் ஜாதகத்தை கனெக்ட் பண்ணுங்க. முதல்ல இன்னைக்கு சந்திரன் ஒரு முதல்ல ஒரு ராசி கட்டம் போடுங்க. ராசி கட்டத்துல இன்னைக்கு போற சந்திரன் தூக்கி தனுசுல போடுங்க. அவர் வாங்கிட்டு வந்த ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் கழிச்சு பாப்பீங்கல்ல. அப்ப தனுசை எந்த கிரகம் பாக்குதுன்னு பாருங்க. குரு மட்டும் பாக்குதுன்னா குழந்தைய பத்தி மட்டும் கேள்வி. இப்ப புரியுதா இல்லையா?
புரியுது.
அவருடைய ஜாதக கட்டத்தில் உள்ள
பிறப்பு ஜாதகத்துல இருக்கிறத இன்னைக்கு வந்து அவரோட ஆதங்கம் வந்து
கோச்சார
எந்த கிரகம் பார்க்க
அவ்வளவுதான். இதே சனி பாக்குது. சனினா தொழில்காரகன்.
தொழிலுக்காக
தொழிலை பத்தி மட்டும்தான் அவர் கேட்க வந்திருக்காரு.
தொழில் பூர்வீக சொத்து எடுத்துக்கலாம்.
அது அது தொழில் பூர்வீகம்னா அஞ்சாவது போயிருவீங்க. அது பாவம் விட்டுருங்க.
ஓ,
நீங்க கிரகத்தை குடிங்க.
அதே வந்து புதன் பாக்குது, என் புள்ள எப்ப படிக்கும், நல்லா படிக்குமா, பணம் கட்டலாமா, என் புள்ள ஏதாவது போன் பேசிக்கிட்டே இருக்குது, ஏதாவது மிஸ் ஆயிருமா, இந்த மாதிரி கேள்வி. புரிஞ்சுங்களா? அதே வந்து சந்திரன் பாக்குது, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, தீராத நோய், நான் என்னைக்கு என் மருந்து நல்ல மருந்து கிடைக்கும், எங்க அம்மா எப்ப குணமாவாங்க, இந்த கேள்விதான் வரும். பிறந்த கால சந்திரனை, கோச்சார சந்திரனை பிறந்த கால கிரகம் போய் எந்த பார்வை நோக்குதோ அந்த பார்வைதான் உங்களோட உண்மை. நீங்க அதை எழுதி வச்சுக்கோங்க, ஒண்ணும் தப்பே இல்லை. நான் போன மீட்டிங்லையும் கூட சொன்னேனே, இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்னு ஒரு போர்டுல எழுதி வச்சுக்கோங்க.
ஆமா சார், சொன்னீங்க.
அதை ஃபாலோ பண்ணுங்கம்மா.
கரெக்டா.
இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அப்படின்னு எழுதி வச்சு இன்னைக்கு
அப்ப நம்ம பிறந்த கால ஜாதகம் எந்த இதை பார்க்கலாம், அந்த இதை வச்சு
வெரி குட். அதே தாங்க, நம்ம பிறந்த கால கிரகம் இன்னைக்கு கோச்சார சந்திரனை யாரெல்லாம் பாக்குறாங்களோ அந்த கேள்வி. 3 கிரகம் பாக்குறதுன்னா 3 கேள்வி கேட்பார், 2 கிரகம் பாக்குறதுன்னா 2 கேள்வி கேட்பார், ஒரு கிரகம் பார்த்தா ஒரு கேள்வி தான் கேட்பார். அவருக்கு பிரச்சனையே ஒண்ணுதான், அவரே சொல்லிடுவார். எதுவுமே பார்க்கலைன்னா நீங்க நல்லா சொல்றேன்னு சொன்னாங்க, அதனால சும்மா உங்களை பார்த்துட்டு போறேன்னு வந்தாரு. நான் எனக்கு ரொம்ப வேலை இருக்குதுங்க ஐயா, இன்னொருத்த பார்க்கல கையை கொடுத்துட்டு தாண்டி வாங்க, அப்படியே டீ அப்படியே போலாங்க, டீயை வாங்கி கொடுத்து தாண்டி. ஏன்னா நம்ம டைம் இருக்கல, வேலை இருக்கல, மற்ற வேலை இருக்கல. அப்போ இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அப்படியே போகும். அப்ப அதுல வந்து இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம், அப்ப கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை அங்க எழுதியிருக்கேன். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் எப்படி மத்தியத்துக்கு மேல வர மாதிரி வெறுமனை இடையில நடக்கும். திருவோணம் அஸ்தம், அப்புறம் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தை நான் 6 நட்சத்திரம் எழுதியிருக்கேன். இதுக்கு முன்னால ராசி எழுதியிருக்கு, இதுக்கு முன்னால லக்னத்தை எழுதியிருக்கேன். இன்றைக்கு ஜாதகம் பார்க்க அவங்க மட்டும் தான் வருவாங்க, வேற யாரும் வரமாட்டாங்க. போதுமா உங்களுக்கு? டெய்லி நீ செக் பண்ணுங்க ஐயா. நான் ஒவ்வொரு மீட்டிங்ல ஒரு விஷயத்த சொல்லுவேன், பரவாயில்ல இது ஒரு வித்தியாசமா இருக்குது, எழுதிட்டா போட்டு பார்ப்போமே பாங்க. உங்க பைக்குள்ள வச்சுக்கிறதா அவங்க வச்சுக்கிறது இங்க இருக்கிறது எழுத எல்லாம் கரெக்டா வரும். இது ஒரு 20 வருஷமா நம்ம அனுபவம். முதல்ல எழுதுற டைம் இருந்துச்சு, எழுத முடியல. ஆனா நீங்க எழுதுங்க. ஏன்னா எழுதி பார்த்தா உங்களுக்கு வரும்போது அவருக்கு என்ன தோணும், என்னடா அது நம்ம ஜாதகத்துல உத்திராட நட்சத்திரத்தை நம்ம எழுதி வச்சிருக்கோம், நாம ஜாதக உத்திராட நட்சத்திரம், இது உத்திராட நட்சத்திரம் வந்து இவர் எழுதி வச்சிருக்கிறாரு, இன்னைக்கு தேதி வேற போட்டிருக்கிறாரு, இன்னைக்கு கிழமை வேற போட்டிருக்கிறாரு, இன்னைக்கு திதி வேற கரெக்டா போட்டுருக்காரு, இன்னைக்கு தான் எழுதிக்கிறாரு, இப்பதான் எழுதிக்கிறாரு. ஓ, இவர்கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு. அப்போ பயம் இருக்கு, பரவாயில்ல. அப்ப கால கணிதத்தை கணிக்கக்கூடிய ஜோசியத்தை நம்ம சரியான இடத்துக்கு வந்துக்கிறோம். நம்மளுடைய நட்சத்திரத்தை இன்னைக்கு தேதி வரைய கணிச்சுக்கிறோம்னா இவர்தான் உண்மையான ஜோசியம் பாருங்க. ரெடி? இப்படி எல்லாம் நீங்க ஜோசியத்துல கரை வெண்டு வர்றதுக்கும் கரையை தாண்டி போறதுக்கும் ஜோசியத்திலேயே இருக்குது. எவ்வளவு பேசினாலும் நம்மளுக்கு ஆயுசு பத்தாது, ஜோசி வாழும், நாம தான் ஆயுசு பத்தாது. கரெக்டுங்களா ஐயா? அப்ப நம்ம தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு அது மக்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு போகணும். நான் உட்காந்து பேசினாலே நம்ம அன்னதானம் போட்டு போகவே மாட்டோம். எங்களுக்கு இது
இருந்தவங்க நாமக்கல் மையத்துக்கு வந்தனால நாமக்கல் இருக்கிறவங்க விருந்தோம்பல் பண்ணுங்க ஐயா.
ஏன்னா 25 மாநாட்டுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கேன். இப்போ கோயம்புத்தூர் ஒரு மாநாடு நடக்குது, அதுக்கப்புறம் சூலூர்ல ஒரு மாநாடு, ஈரோட்ல ஒரு மாநாடு இப்போ ஒரு சமீபத்துல வருது. அதுக்கெல்லாமே இப்பவே ப்ரிப்பேரா சொல்லியிருக்காங்க. நாங்க ஆவலோடு தான் இருக்கோம், சாப்பாடு போடுறதுக்கு ஆவலோடு இருக்கோம். இல்ல அம்மா எப்படி சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த எந்தெந்த கிரகங்கள் வக்கரமா இருக்குதோ அதுக்கெல்லாம் நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன விஷயம் எல்லாம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயம். இந்த வக்கரகாளி அம்மன் கோயில அம்மா போன மீட்டிங்ல சொன்னாங்க, நான் பார்த்தேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அந்த வக்கரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தா அதுல குண்டலி சித்தர் இருக்காரு. அது பேரே குண்டலி சித்தர். அது யாருக்கெல்லாம் அந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கும், யாருக்கெல்லாம் அந்த மூலம் வந்து ஆறு உள் மூலம் வெளி மூலம் டாய்லெட் வர முடியாம மலச்சிக்கல்னால தவிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த குண்டலி சித்தர் கோயில் அந்த ஊர்ல இருக்கு. அந்த கோயில்ல சாமி மேல போடுற விபூதிய தண்ணியில கரைசி குடிச்சா அந்த மோஷன் தீருங்கிறது அந்த கோயிலோட ஐதீகம். இப்போ ஏதாவது கொஞ்சம் சுவாரஸ்யமா ஏதாவது கொஞ்சம் பேசுறாங்களா ஐயா? தூங்கிடக்கூடாது.
ஒரே நிமிஷம். அதுவும் திருவக்கரையா சார்?
திருவக்கரை தானே அம்மா சொல்றது கரெக்ட் தான்.
இல்ல, நீங்க சொன்னது அதே.
அதே கோயில் தான் திருவக்கரையில குண்டலி சித்தர் இருக்கார். அது அந்த கோயில்ல வந்து மூலஸ்தலத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு நீங்க கொஞ்சம் சிவன் கோயிலுக்கெல்லாம் போற பின்னாடி போனீங்கன்னா அங்க குண்டலி சித்தர் இருக்கார். அது ஒரு ஜீவசமாதி, ஒரு சிவன் வச்சு அங்க குண்டலி சித்தர்னு போட்டிருக்கோம். அப்ப அது பேரே குண்டலி சித்தர்னா நம்ம இந்த ஆக்கினியம் துரியம் இந்த யோகாவில படிச்ச பொழுது தெரியும். அந்த குண்டலி சக்தியிலிருந்து அந்த காய எழுப்பு பயிற்சி பண்றாங்க இல்லைங்களா, அஸ்வினி முத்திரை போட்டு, அதுக்கும் அந்த கோயிலுக்கு ஒரு தொடர்பு இருக்கு. அதனால நீங்க அங்க போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அது அந்த சாமியில பாத்தீங்கன்னா ஒரு சைடா அப்படி ஒரு ஸ்டைலா இருக்கும், நேரா இருக்காது.
ஆமா, வக்கரகாளி
அதே கொஞ்சம் அப்படி கரெக்டுமா.
பக்கரமா
அந்த வக்கரங்கிறது அந்த ஒரு மாதிரியா இருப்பாங்க அவங்க. அது ரொம்ப ஒரே கல்லுல சிலை செய்யப்பட்டது, அந்த கல்லோடவே சேர்ந்து இருக்கும். ரொம்ப சந்தோஷம். இப்போ அடிக்கடி இந்த சனி வக்கரம், இந்த மாதிரி அஷ்டம சனி இப்படி எல்லாம் வக்கரம் இருக்குது அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? இப்ப நம்ம பரிகாரம் என்ன சொல்லுவோம்னா, இந்த பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, பூசணிக்காய், அதை வாங்கி சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க ஒருத்தர் கால் ஊனமா இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா அந்த சனியோட வக்கர தோஷம் குறையும். பூசணி
வெள்ளை கலர்,
அது வரக்கூடாது. வெள்ளை பூசணி இல்ல, மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணி, பரங்கிக்காய்.
பரங்கிக்காய்
அது இந்த ஊர்ல பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நானே யூடியூப்ல சொன்னேன், அது கீழே ஒரு கமெண்ட்ஸ்ல வந்து எங்க ஊர்ல இது,
பரங்கிக்காய்.
அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க.
எங்க ஊர்ல அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஊருக்கு ஒரு பாசி இருக்குங்க. இருந்தாலும் அந்த பூசணி, அதாவது நிறுத்தி சொல்லுங்க,
பூ சனி,
அப்படி சேர்த்து சொல்லுங்க, Very good.
பூசணி.
அதனால நீங்க தானம் கொடுக்கணும். எப்படி?
ஓ, சனி பூன்னு போயிடும்.
ஐயா, சனி வந்து சனி எதுல இருந்தாங்க?
புரியுது என்ன சொல்றாரு ஐயா?
சனி வக்கரமா இருந்தா தானே ஐயா?
ஐயா, இந்த வக்கரம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப நாளா ரொம்ப பிரச்சனை இருக்கு இல்லையா? வக்கரம் ஒரு ஜாதகத்துல வக்கரமா இருந்துச்சுன்னா எந்த கிரகம் வக்கரமா இருக்குதோ அந்த கிழமை அன்னைக்கு நீங்க வாக்கிங் போகும்போது நீங்க ரிவர்ஸ்ல வாக்கிங் போங்க. அந்த கிழமையில வக்கரம் நிவர்த்தி தானே ஐயா? ஐயா, வக்கரமான கிரகம் விக்கிரகம் போல வேலை செய்யுமா? எப்படி வக்கரமான கிரகம் விக்கிரகம் போல வேலை செய்யுமா?
கிரகம் போல
விக்கிரகம் வேலை செய்யுமா?
செய்யாத அப்படியே
அப்படியே நிற்கும். அது வேலை செய்யாத, ஸ்டக் ஆயிடுச்சு. அதான் வக்கரம். ரன்னிங்ல இருந்த கிரகம் வக்கரமாக ஸ்டக் ஆயிடுச்சு, அப்படியே நிக்குது. நாம தான் அதுக்கு செய்யணும். பால் நம்ம தான் ஊத்தணும், பன்னீர் நம்ம தான் ஊத்தணும், இளநீ திருநூறு மஞ்சள் எல்லாம் பூசி நாமளே சாமி கும்பிட்டு பையன் தூக்கி நாமளே வீட்டுக்கு வந்துடணும். அவர் அங்கேயே தான் இருப்பார். வக்கரமான கிரகம் விக்கிரகம் போல, கரெக்டுங்களா ஐயா? அப்போ அதுக்கு என்ன ஒரு காரணம் கேட்டீங்கன்னா, எந்த ஜாதகத்துல இப்ப சனி வக்கரமா இருக்குது யாரோ ஒருத்தர் ஜாதகத்துல சனிக்கிழமைக்கு வாக்கிங் முன்னாடி போறது பதிலா ஒரு 7 சனிக்கிழமைக்கு பின்னாடி போகல. அது ஆல்ரெடி அந்த கிழமை அன்னைக்கு உங்க கிரகம் உங்க உடம்புல இருந்து மக்கள் ரிவர்ஸ்ல இருக்குது. நீங்க ரெண்டு போனீங்கன்னா வேண்டாம். ஐயா, இப்ப எப்பவுமே ராகு கேது வக்கர கிரகம் தானுங்க ஐயா. ஆல்ரெடி இந்த கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள முதல்ல ஒரு மரம் கண்ணு நட்ட சொல்லுங்க, மரத்தை வைக்க சொல்லுங்க, ஏதோ ஒரு மரத்தை நட்ட வைக்க சொல்லுங்க இந்த செடியை. அது என்ன அந்த செடி வளரும், வளர்ந்து பெருசாகும். பெருசா என்ன பண்ணும்? நிழல் தரும். ராகு கேது என்ன பண்றாரு? வெரி குட், அவ்வளவுதான். எப்படி? அப்போ ராகு கேது நிழல் கிரகம்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகும்னா கோபுரம் நிழல்ல போய் டெய்லி போய் ராகு காலத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வர சொல்லுங்க. என்ன ஐயா சரியா சார்? நிழல் கிரகம் கோபுர நிழல் என்ன பண்ணுது? அந்த கோபுரத்தினுடைய நிழல் எங்க படுதோ அந்த நிழல் மட்டும் ராகு கேது, கோபுரம் ராகு கேது இல்லை.
ஆமா,
அப்ப நிழல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துச்சுன்னா அந்த சாமியோட எல்லா தெய்வத்தோட நிழலும் அது எங்க விழுகும்?
அந்த
நம்ம மேல விழுகும். உட்கார்ந்தீங்கன்னா அந்த தோசை அடிக்கடி போயிடும். நீங்க நான் இன்னொரு கூட சொன்னேன், பச்சரிசி மாவோ அல்லது கோலப்பொடி எடுத்து கோபுர நிழல் எங்க விழுகுதோ நீங்க அங்க உட்கார்ற இடத்துல உங்க பேரை எழுதி எனக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி அந்த நிழலுக்கு பின்னாடி எழுதி வைங்க. அப்ப அந்த ராகுகேது தோஷம் நீங்கி அந்த பேரு கல்யாணம் ஆயிருக்குல்ல.
வேறு அரிசி மாவுல
அரிசி மாவுல போடுங்க, பச்சரிசி மாவுல போடுங்க. அந்த நிழல்ல பேர் எழுதுங்க.
நிழல்ல, கோபுர நிழல்ல.
நீங்க உன்னோட தெரியுங்களா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிழல்ல மரத்து நிழல்ல உட்கார்ந்துக்கிட்டு எதையாவது அந்த மாதிரி மறைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பாத்துருக்கீங்களா? அதெல்லாம் அவங்க பரிகாரமாக இயக்கியிருக்காங்க, தெரியுதுங்களா? அவங்க ஏதோ ஒண்ணு எழுதி எழுதி அழிப்பாங்கல்ல மணல்ல. அப்ப அவங்க தோஷத்தை அப்பவே கிரியேட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியுங்களா? பிரசனம் பார்த்திருக்காங்க. அப்பவே கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வந்து உரமண வருமானம் சொல்லி கல்லை குலுக்கி ஒத்தையா ரெட்டையா போட்டு பார்ப்பாங்க. அது மூணு மூணா பிரிச்சு அப்பவே பிரசனம் பார்த்திருக்காங்க பாருங்க. எங்க அம்மா எல்லாம் அப்படித்தான் செய்வாங்க. கல்லு நிறைய பொறுக்கிட்டு வந்து அப்படி ஒரு பாதிய கல்லை எடுத்து இப்படி வச்சுக்குவாங்க சாமிக்காமா. மீதி கல் இருக்கும், அதுல மூணு மூணா ஒத்த ஒத்தையா எடுத்துட்டு ஒரு கல்லு கடைசியில ஒத்த வந்தா அவருக்கு உரமணக்காரர் வந்துருவாருன்னு அர்த்தம். அந்த உரமணம் வந்துருமா அந்த ஒரு கல்லு வந்ததுனால. அப்போ உரமணம் வரப்போறது. அவங்க எண்ணத்தை போட்டு வைப்பாங்க, ஒரு வாரத்துக்குள்ள வந்துருவாங்க. அப்ப அந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்துருவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க நெல்லு குத்தி அரிசி வச்சிருப்பாங்க, சந்தையில போய் ஜாமான் வாங்கி வச்சிருப்பாங்க, முடாவில இருந்து காசு எடுத்துட்டு போய் பண்டமாத்திரம் எல்லாம் கழுவி பாய் தலைகாணி எல்லாம் உரமணிக்கு வச்சிருப்பாங்க. அவங்களே பிரச்சனை பார்த்து அவங்களே பரிகாரம் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் இதெல்லாம் நம்ம ஜோசியில இல்லாமலே அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கு பாருங்க. அப்ப ஒத்த வந்தா வருவாங்க, ரெட்டை வந்தா வரமாட்டாங்க. அப்படி இவரே ஒரு தடையும் ஒரு ஓப்பனிங் பண்ணிட்டாலே இல்லையா? நான் அடிக்கடி சொல்லுவேன், எதை இயக்குறீங்களோ நீங்க அதுவா மாறிடுவீங்க. ஒரு பொண்ணு வயசுக்கு வரலையா, 15 வயசாகி வயசுக்கு வரலையா, பச்சை தடைகள் உட்காந்து பாண்டிங்குழி விளையாட சொல்லுங்க. அது குழியில விளையாண்டுட்டே இருக்கு, ரெண்டு பேரும் பிள்ளை பிள்ளை இருப்பாங்க. இப்ப எந்த பிள்ளைக்கு வரலையோ அந்த பிள்ளைக்கு துணையை ஒரு புள்ளி உட்கார சொல்லுங்க, ஒரு வாரம் விளையாட சொல்லுங்க. அதுக்கு அந்த அதனுடைய தாக்கம் என்ன ஆகும்? அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு வந்து வயசுக்கு வந்துருவாங்க. வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன குழி ஆடுவாங்க? பாண்டி குழி தான் ஆடுவாங்க. அப்ப ஆல்ரெடி இயக்குங்கிற இயக்குனா வேலை செய்யும். எதுவுமே நாம எழுதி வைக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு ஏடு. சரி, இப்போ நம்ம ஐயா என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய கொஞ்சம் குணாதிசயமும் அதுக்குரிய பரிகாரங்களும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர் வீட்டுக்கு போய் இப்ப நம்ம பார்த்துட்டு வந்துடலாங்களா? எப்படின்னு நம்ம பார்க்கலாம். சும்மா ஒரு கொஞ்சம் டிப்ஸ் எழுதுங்க, அது சொல்றேன், அது எந்த அளவுக்கு நம்ம பார்ப்போம். இப்ப முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாலே முதல்ல அவங்களோட வீடு அது என்ன ராசி வருங்க அஸ்வினிக்கு? ஒண்ணு ரோட்டுக்கு பண்ணலாம், இல்லாட்டி வீட்டுக்கு ரோடு பண்ணலாம். எழுதுங்க, ரோடுக்கு பண்ணலாம் அல்லது வீட்டுக்கு பண்ணலாம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கும்.
அதுக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மணி ஓசை கேட்கும். அவங்க அஸ்வதி நட்சத்திரக்கார வீட்டுக்கு பக்கத்துல மணி ஓசை கேட்கும். அஸ்வதி நட்சத்திரக்கார வீட்டுல கருக்கலைப்பு நடந்திருக்கும். கருக்கலைப்பு. ஐயா இங்க யாராவது இருக்கீங்களா? அம்மா இருக்காங்க.
எங்க வீட்டுக்காரர்
கருக்கலைப்பு நடந்திருக்கும். அவங்க வீட்டு பக்கத்துல நர்ஸோ வைத்தியம் பாக்குறவங்களோ டாக்டரோ குடியிருப்பாங்க. அவங்களோட வீடு ஆதியில வீதியின் ஆரம்பம் முதல்ல இருக்கும். வவ்வால் வந்துட்டு போவாங்க அவங்க வீட்டுல, வவ்வால் வந்துட்டு போகும். திருடன் எங்கேயோ போய் துரத்திட்டு வருவான். கடைசியில வந்து மேசராசி வீட்டுக்கு பின்னாடிதான் ஒளிவான். திருடர்கள் ஒளியும் இடம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல பாலடைஞ்ச இடம் கொஞ்சம் இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க திருடர்கள் வந்து
ஒளிஞ்சுக்குவான்.
அவங்க வீட்டுல கடிகாரம் ஓடாம இருக்கிறது, மிஷின் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நின்று போய் கிடக்கிறது, கிழிக்காத காலன்று போன வருஷம் வாங்கிட்டு வந்து அப்படியே இருக்குங்க, கிழிக்கலாம் கிழிக்கலான்ட்டு வச்சிருப்பாங்கன்னு அடுத்த வருஷமா வந்துடும். கிழிக்காத காலன்று, சீட்டு கட்டு, யாரோ விளையாடுவாங்க, அங்க வச்சுட்டு போயிடுவாங்க. அதே போல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல அது மேசம், அது சூரியன் உச்சமா, அது அரசாங்கத்தினுடைய தொடர்பு அவங்க குடும்பத்துல, அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல அரசாங்க அதிகாரிகள் அவங்களோட வேலைக்கு போறவங்க, சூரியனோட ஆதிக்கம் இருக்கிறவங்க குடியிருப்பாங்க. இந்த அஸ்வதி நட்சத்திரத்துல என்னன்னா செவ்வாயோட வீடு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேலேயே அவங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க. அது மேசம், அது முரட்டு கோபம், உரத்த குரல், கணீர்னு, அது முரட்டு கோபம், கோபமே வராது, வந்தா தாங்காது.
அவங்க பாசத்தை வெளியில காமிக்க மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள பாசத்தோட இருப்பாங்க.